எனது கருத்துக்களை பதிவிடு ஒரு ரெக்கார்ட் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுக்கப்பட்ட ஒரு பதிவு. புரிஞ்சுக்குங்க. எங்க என்ன கேட்பீங்க, நீங்கள் சொல்லுங்கள் எது சரி அப்படின்னு ஒரு ஆர்வமாக இருக்கும் இல்லையா? ஏய், நம்ம எங்கே தெரியுமா இருக்கிறோம்? கிட்னியில். யாரோட கிட்னி தெரியுமா? Healer baskar கிட்னி. பில்டிங்கில் 80வது மாடியில் 8ஆம் நம்பர் வீட்டுக்குள்ளே உங்களை கொண்டு போய் உள்ளே வச்சுட்டோம். ஏய் மனுஷன்டோய், கண்ணுக்காது மூக்கெல்லாம் இருக்குடோய், சட்டு பேண்ட்லாம் போட்டிருக்காரு டோய் அப்படின்னு பார்த்துட்டு திரும்ப உள்ளே போய் நீங்கள் இருக்கும் அந்த இடம் அப்பார்ட்மெண்ட்டா, இண்டிவிஜுவல் ஹவுஸா, பொள்ளாச்சியா, கோயம்புத்தூரா, ஆப்கானிஸ்தானா, அரக்கோணமா, எத்தனாவது மாடி, இதெல்லாம் எப்போ தெரியும்? எப்போங்க தெரியும்? ஜன்னலை திறந்து வெளியே பார்த்தா தெரியும். வாழ்க வையகம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன சிந்திக்க போறோம்னா, ஆத்திகத்தில் எத்தனை வகை இருக்கு? ஆன்மீகத்தில் 2 வகை இருக்கு, நாத்திகம், ஆத்திகம். இறைவன் இல்லை என்று சொன்னால் நாத்திகம், இறைவன் இருக்கு என்று சொன்னால் ஆத்திகம். இப்போ இந்த பக்கம் வந்தாச்சு. ஆத்திகத்தில் எவ்வளோ இருக்கு? அதான் இறைவன் இருக்குன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதுல ரெண்டா பிரிக்கலாங்க. இந்த உலகத்துல இறைவன் இருக்காருன்னு சொல்ற எல்லாத்தையும் 2 குரூப்பா பிரிக்கலாம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அத்வைதம், துவைதம். அத்வைதம் அப்படின்னா என்னன்னா, இறைவனும் இந்த இயற்கையும் ஒன்றுதான். சூரியனும் கடவுள் தான், காத்தும் கடவுள் தான், நான் கடவுள், அகம் பிரம்மாஸ்மி, தத்துவமசி, நான் அதுவாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் அத்வைத கோட்பாட்டின்படி இருக்கிறவர்கள். துவைதம் அப்படின்னு என்னன்னா, இறைவன் வேறங்க, படைத்தல் வேறங்க. இறைவன் தாங்க பூமியை படைச்சாரு, இறைவன் தாங்க சூரியனை படைச்சாரு. புரிஞ்சுக்குங்க. படைத்தலையும் இறைவனையும் தனித்தனியாக பிரித்து பார்க்கும் தத்துவத்தை புரிந்து கொள்ளும் நபர், அந்த குரூப், அந்த அந்த மக்களுக்கு பெயர் துவைத கோட்பாடு உள்ள நபர்கள். இந்த உலகத்தில் உள்ள ஆன்மீகவாதிகள் ரெண்டா பிரிச்சா கடவுள் இல்லை இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த இருக்குன்னு ரெண்டா பிரிச்சோம்னா இந்த ரெண்டா தான் பிரிவாங்க. இறைவனும் இயற்கையும் ஒன்று என்று சொல்வது ஒரு பக்கம், இறைவன் வேறு படைத்தல் வேறு என்று சொல்பவர்கள் இன்னொரு பக்கம். ரெண்டு வேறு வேறு என்று சொன்னால் துவைதம், இரண்டும் ஒன்று என்று சொன்னால் அத்வைதம்.
இப்போ நீங்களே யோசிச்சுக்கோங்க, நீங்கள் எந்த மதத்தில் இருக்கீங்க, எந்த கான்செப்ட் இருக்கீங்கன்னு யோசிச்சு. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா சிந்திக்க போகிறோம். அத்வைதம் துவைதம் இதில் எது சரி என்பதை இப்பொழுது நாம் சிந்திக்கலாம். மீண்டும் சொல்கிறேன், இந்த ஆன்மீக வகுப்பு என்பது நான் எடுக்கிறது ஒரு முடிவல்ல, உங்களுக்கு சிந்திப்பதற்காக தூண்டுவதற்கான வகுப்பு. எனது கருத்துக்களை பதிவிடு ஒரு ரெக்கார்ட் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுக்கப்பட்ட ஒரு பதிவு. புரிஞ்சுக்குங்க. அத்வைதம் துவைதம் நீங்கள் யாரை வேணால் கேட்டு பாருங்க. இன்னையிலேருந்து ஒரு 100 பேர்த்துக்கிட்ட கேளுங்க, இறைவன் வேறு படைத்தல் வேறு, கரெக்டா? இல்லை இறைவனும் படத்தில் ஒன்றா கேட்டு பாருங்க. இது ரெண்டும் ஏதோ ஒன்று தான் சொல்லுவாங்க. ஏன்னா சில மதங்கள் அத்வைத கோட்பாட்டில் இருக்கிறது, சில மதங்கள் துவைத கோட்பாட்டில் இருக்கிறது. இப்போ நம்ம என்ன சிந்திக்க போறோம்னா, இந்த ரெண்டில் எது சரி அப்படின்னு சிந்திக்க போறோங்க. ஓகேங்க. எங்க என்ன கேட்பீங்க, நீங்கள் சொல்லுங்க எது சரி அப்படின்னு ஒரு ஆர்வமாக இருக்கும் இல்லையா? நல்லா கேட்பீங்க. இந்த தத்துவம் உங்களுக்கு புரியணும்னா நான் சில உதாரணம் சொல்கிறேன். எனது உடம்பில் கிட்னி இருக்கு, சிறுநீரகம். சிறுநீரகம் என்பது கோடிக்கணக்கான செல்களால் உருவாக்கப்பட்டது. எனது சிறுநீரகத்தில் உள்ள ஒரே ஒரு செல், ஒரு செல்லிட்ட போய் நீ கேளுங்க, எனது சிறுநீரகம் அது கோடிக்கணக்கான செல்களால் உருவாக்கப்பட்டது. அதில் ஒரு செல் இருக்கு, இன்னொரு செல், ரெண்டு பேசிக்குதுங்க. இந்த செல் சொல்லுது, ஏய் நம்ம எங்கே தெரியுமா இருக்கிறோம்? கிட்னியில். யாரோட கிட்னி தெரியுமா? Healer baskar kidney. அவரு சொந்த ஊர் கோயம்புத்தூராமா, வயசு இவ்வளோவாமா, அவர் இப்படிதான் இருப்பாராமா அப்படி என்று எனது உடம்பில் உள்ள கிட்னியின் செல்லுக்கு தெரியுமா தெரியாதா? எனது உடம்பில் உள்ள சிறுநீரகத்தில் உள்ள ஒரு செல் என்னை பற்றி விரிவாக விளக்கமாக கூற முடியுமா அப்படின்னா முடியவே முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்ப அந்த செல் என்ன செஞ்சிருக்கணும்? என்னை பத்தி சொல்லணும்னா அந்த செல்லு எங்கிட்டிருந்து வெளியே வந்து எனக்கு முன்னால் 2 அடி போய் நின்று என்னை சுற்றி முற்றி பார்த்துட்டு, டேய் மனுஷன்டோய், கண்ணுக்காது மூக்கெல்லாம் இருக்குடோய், சட்டு பேண்ட்லாம் போட்டிருக்காரு டோய் அப்படின்னு பார்த்துட்டு திரும்ப உள்ளே போய் பக்கத்து செல்லுக்கிட்ட நான் போனேன். அப்படியா? ஆமாம், நான் வெளியே போய் பார்த்துட்டு வந்தேன், இவர் எப்படி தெரியுமா இருக்காரு அப்படின்னு சொன்னால் அது ஒத்துக்கலாம். புரிந்து கொள்ளுங்கள். நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுங்களா?
இறைவனை பற்றி, இறைவனும் இயற்கையும் ஒன்றா ஆமாவா இல்லையான்னு யாராவது சொல்லணும், ஆணித்தனமா இப்படித்தான் அப்படின்னு சொல்லணும்னா அவங்க இந்த இயற்கையையும் இறைவனையும் கடந்து ஒரு இடத்துக்கு போய் நின்று இப்படி பார்த்துட்டு வந்தால் மட்டும்தான் கட் அண்ட் ரைட்டா எஸ் கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும். இல்லை என்றால் சொல்ல முடியவே முடியாது என்பது எனது கருத்து. சிந்தியுங்கள். நீங்கள் வாங்க, உங்கள் கண்ணை கட்டிடுறேன், கண்ணு தெரியல கண்ணை கட்டிடுறேன், உங்களை 4 பேர் சேர்ந்து தூக்கிட்டு போகிறோம். கண்ணை கட்டியாச்சு. தூக்கிட்டு போயிட்டு 100 மாடி பில்டிங் இருக்கிற ஒரு பில்டிங்கில் 80வது மாடியில் 8ஆம் நம்பர் வீட்டுக்குள்ளே உங்களை கொண்டு போய் உள்ளே வச்சுட்டோம். வச்சுட்டு கண்ணை கட்டி திறந்து விட்டுட்டு ஜன்னல்லாம் அடைச்சிருக்கு. இப்போ உங்ககிட்ட கேட்குறேன், நீங்கள் இப்பொழுது எங்கே இருக்கிறீர்கள்? காரில் கூட்டிகிட்டு போயிட்டு ஒன்றும் தெரில, என்னையே கடத்திட்டு வந்தீங்க, நான் எங்கே இருக்கேன்னு கேட்பீங்களா இல்லையா? யோசிங்க, கேட்பீங்களா இல்லையா? அப்புறம் ஃபோன் கொடுத்து உங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி 10 லட்சம் அக்கௌண்ட்டில் போட சொல்லுங்க, என்ன பண்ணுவீங்க? ஃபோன் பண்ணி என்னை யாரோ கடத்திட்டு வந்து வச்சுருக்கிறாங்க, எங்கே இருக்கேன்னே தெரில சொல்லுவோமா இல்லையா? அப்போது நீங்கள் இருக்கும் அந்த இடம் அப்பார்ட்மெண்ட்டா, இண்டிவிஜுவல் ஹவுஸா, பொள்ளாச்சியா, கோயம்புத்தூரா, ஆப்கானிஸ்தானா, அரக்கோணமா, எத்தனாவது மாடி, இதெல்லாம் எப்போ தெரியும்? எப்போங்க தெரியும்? ஜன்னலை திறந்து வெளியே பார்த்தா தெரியும். அப்போ ஊரெல்லாம் தெரியாது, இந்த அப்பார்ட்மெண்ட் தெரியாது. வெளியே அந்த அந்த அப்பார்ட்மெண்ட் இறங்கி வந்து நின்று பார்த்தா, ஓஹோ இந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் நாம் இருந்தோமா, 100 அடியா அப்படின்னு பார்த்துட்டு சொல்ல முடியுமா இல்லையா? சிந்தியுங்கள். நான் புரியுறதுக்காக பேசிகிட்டு இருக்கேன், லாஜிக்காக பேசிகிட்டு இருக்கிறேங்க, புரிந்து கொள்ளுங்கள். ஏற்கனவே நீங்கள் புரிந்திருக்கிற அந்த விஷயத்தை தவறு என்று சொல்வதற்காக நான் பேசலை. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க. இப்போ நான் இந்த ஆன்மீக வகுப்பு என்ற பெயரில் எடுத்து எல்லாரும் நான் சொல்கிறதான் கேட்கணும், இதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லலாம் வரல. எனக்கு புரிந்ததை ஒரு ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறேன். சிந்தியுங்கள். இயற்கையும் இறைவனும் ஒன்று என்று நீங்கள் சொல்ல வேண்டும் என்றால் அந்த அந்த அட்மாஸ்பியர்லேருந்து வெளியே வந்து பார்த்தா மட்டும்தான் சொல்ல முடியும். இயற்கையும் இறைவனும் ஒன்று என்று சொல்வதற்கும் வேறு வேறு என்று சொல்வதற்கும் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டா நம்பிக்கையா எஸ் அப்படின்னு சொல்லணும்னா வெளியிருந்து வந்து பார்த்தாதான் சொல்ல முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள், சிந்தியுங்கள்.